இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி நான்கு. முப்பத்தி ஒன்றாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு எண், இரண்டாவது குறிப்பு நீர், மூன்றாவது குறிப்பு ஆடி பதினெட்டு. சரியான சொல் ஆறு. முப்பத்தி இரண்டாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு புனித தலம், இரண்டாவது குறிப்பு கங்கை, மூன்றாவது குறிப்பு வாரணாசி. சரியான சொல் காசி. முப்பத்தி மூன்றாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விலங்கு, இரண்டாவது குறிப்பு அருகம்புல், மூன்றாவது குறிப்பு குதித்து தாவும். சரியான சொல் முயல். முப்பத்தி நான்காம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சீற்றம், இரண்டாவது குறிப்பு கொந்தளிப்பு, மூன்றாவது குறிப்பு ஆலி. சரியான சொல் கடல். முப்பத்தி ஐந்தாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஒளி வீசும், இரண்டாவது குறிப்பு பிரதிபலிப்பு, மூன்றாவது குறிப்பு முகம் தெரியும். சரியான பதில் கண்ணாடி. முப்பத்தி ஆறாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு அணிவது, இரண்டாவது குறிப்பு கால், மூன்றாவது குறிப்பு காலணி. சரியான சொல் செருப்பு. முப்பத்தி ஏழாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு புளிப்புச்சுவை, இரண்டாவது குறிப்பு நிறம், மூன்றாவது குறிப்பு பழத்தின் வகை. சரியான சொல் ஆரஞ்சு. முப்பத்தி எட்டாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சுகாதார கேடு, இரண்டாவது குறிப்பு மாசு, மூன்றாவது குறிப்பு தூய்மையின்மை. சரியான சொல் அசுத்தம். முப்பத்தி ஒன்பதாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சபை, இரண்டாவது குறிப்பு அரண்மனை, மூன்றாவது குறிப்பு மந்திரி.
சரியான சொல் அமைச்சர். இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சீட்டு, இரண்டாவது குறிப்பு மருந்து, மூன்றாவது குறிப்பு நோயாளி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.